ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போ புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தத்தளிப்பின் பாத்திரத்தை கர்த்தர் உங்கள் கையிலிருந்து நீக்கி போடுவேன் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையை இன்னைக்கு உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். இந்த தத்தளிப்பின் இருதயம் என்று சொல்ல போனால் உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் சாபத்தின் கட்டுக்குள்ள இருக்கிற ஒரு காரியம் தத்தளிக்கிற இருதயம். கர்த்தர் உனக்கு தத்தளிக்கிற இருதயத்தையும் சோர்ந்து போகிற கண்க கண்களையும் மனசஞ்சலத்தையும் கொடுப்பார். இது ஒரு சாபத்தின் கட்டு. அப்போ இந்த சாபத்தின் கட்டை நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைத்து விட்டார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். கலாத்தியர் மூணாவது அதிகாரத்தில் மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடியால் கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மளை நீங்களாக்கி விடுவித்தார். அப்படி நம்ம எல்லா சாபத்தின் கட்டுகளிலிருந்தும் நீங்களாக்கி விடுவித்த இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் இன்னும் உங்க குடும்பத்துல தத்தளிப்பின் பாத்திரம் உங்க கையில இருக்கு. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையினால் நான் தத்தளித்து கொண்டு இருக்கிறேன். இந்த சூழ்நிலையை விட்டு நான் வெளியே வர முடியவில்லை. இந்த சூழ்நிலை என்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையினால் நான் பாதிக்கப்படுகிறேன். ஆண்டவரே, இந்த குடும்ப பிரச்சனையினால் நான் மன உடைந்து இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த வறுமை நிமித்தம் நான் உடைந்து இருக்கிறேன். என் இருதயத்தில் ஒரு சமாதானம் இல்லை. என்னுடைய இருதயத்தில் ஆண்டவரே ஒரு நிம்மதி இல்லை என்று சொல்லி கலங்கி தத்தளித்து கொண்டிருக்கிற இருதயத்தை குடும்பங்களுக்குள்ளாய் காணப்படும் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்துல கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்காக எல்லா நியாய பிரமாணத்தின் சாபங்களை முறியடித்து விட்டார். இனி ஒரு சாபமும் இராது என்று சொல்லிவிட்டார். உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றிவிட்டேன் என்று சொல்லிவிட்டார். இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி நீக்கிறது மாத்திரமல்ல, உலகம் கொடுக்காத ஒரு சமாதானத்தை உங்கள் இருதயத்திலும் சிந்தனையிலும் ஆளுகை செய்யும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இனி ஒரு சாபமும் இராது என்று சொல்லி கர்த்தர் நமக்காக கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இதை விசுவாசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட தத்தளிப்பின் சூழ்நிலைகள் மாறும், தத்தளிப்பின் கிரியைகள் அழிக்கப்படும், தத்தளிப்பின் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவையும் உங்கள் குடும்பங்களில் காண செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கல்வாரி சிலுவையின் ரத்தத்தின் ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்புவாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.